வணக்கம். ராமர் கோயில் ஒழுகிக் கொண்டிருக்கிறது. பீகாரில் பாஜக ஆளக்கூடிய மாநிலத்தில் 15க்கும் அதிகமான பாலங்கள் கடந்த 4 மாதங்களில் இடிந்து விழுந்திருக்கிறது. புதிய பாராளுமன்ற கட்டிடம் ஒழுகிக் கொண்டிருக்கிறது. மணிப்பூர் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. போதா குறைக்கு வீர சிவாஜியினுடைய சிலை 35 அடி உயர சிலை உடைந்து நொறுங்கி இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் ஒரே காரணம் modi, எல்லாவற்றுக்கும் ஒரே காரணம் பாஜக, எல்லாவற்றுக்கும் ஒரே காரணம் RSS. என்ன நடக்கிறது இந்தியாவில்?
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மக்கள், மராத்தி மக்கள் தங்களுடைய வீர கதாநாயகனாக அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சிவாஜியினுடைய சிலை, சுமார் 35 அடி உயர சிலை ஒன்று modi அவர்களால் திறந்து வைக்கப்படுகிறது. திறந்து வைக்கப்பட்டு ஒரு வருடம் கூட ஆகல, அந்த சிலை சுக்கு நூறாக உடைந்து போயிருக்கிறது. மக்களுடைய வரிப்பணத்தில் கட்டப்பட்ட அந்த வீர சிவாஜி சிலை ஒரு வருடம் கூட தாக்குப்பிடிக்க முடியாமல் இன்றைக்கு சுக்கு நூறாக உடைந்திருக்கிறது என்றால் எவ்வளவு பெரிய ஊழலை modi யும் பாஜகவும் செய்திருக்கிறது என்பதை இன்றைக்கு மராட்டிய மக்கள் தெருக்களில் குவிந்து அவர்களுடைய போராட்டங்களின் மூலமாக காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். போராட்டங்களில் புதிதாக ஒரு காட்சி வந்திருக்கிறது. அது என்ன தெரியுமா? அதாவது அங்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் யாருடைய கால்களிலும் செருப்புகள் இல்லை. செருப்புகளை தங்களுடைய கைகளில் ஏந்தி பாஜக உள்ளே நுழைந்தால் செருப்பால் விரட்டி அடிப்போம் என்று மிகப்பெரிய கோபக்கனல் கொப்பளிக்க பெரும் போராட்டத்தை இன்றைக்கு மராட்டியத்தில் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் மக்கள். நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னு தெரியுமா? ஒரு வீர சிவாஜியினுடைய சிலை, மராத்தி மக்கள் வெகுவாக கொண்டாடக்கூடிய ஒரு வீர புருஷனுடைய சிலை, இந்த சிலை கட்டப்பட்டு ஒரு வருடம் கூட ஆகல, அதுக்குள்ள இவ்வளவு உடையுது அப்படின்னா நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதோட நீங்க சேர்த்து பார்க்கணும். modi கடந்த 11 வருடமாக நலத்திட்டங்கள் என்கிற பெயரில் மக்களுடைய வரிப்பணங்களில் இந்தியாவில் எது எதையெல்லாம் கொண்டு வந்தார்களோ அவைகளில் பெரும்பாலானவை இன்றைக்கு மக்கள் முன்னாலே சுக்கு நூறாக உடைந்து கொண்டிருக்கிறது. ஒரு சில உதாரணங்களை சொல்றேன் நான். பீகார்ல உங்களுக்கு நல்லா தெரியும். பீகார்ல கடந்த 5 மாதங்களில் மட்டும் 15க்கும் அதிகமான பாலங்கள் உடைந்து நொறுங்கி இருக்கின்றன. எப்படி? இப்ப மேற்கு வங்கத்துல மம்தாவுடைய ஆட்சி காலத்துல ஒரு பாலம் உடைந்து விழுந்தது. ஊடகங்கள் எல்லாம் உடனே ஒப்பாரி வைக்க துவங்கி இருக்கிறார். நமக்கு தெரியும் எத்தனை நாட்கள் அதை பேசிக் கொண்டிருந்தார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் கடந்த 4 மாதங்களில் 15க்கும் அதிகமான பாலங்கள் இடிந்து உடைந்து விழுந்த பிறகு இதை பத்தி பேசுறதுக்கு இங்கே யாரும் இல்லை. அது ஒரு வாரம் பேசுறதுக்கு இங்கே ஊடகங்களுக்கு நேரம் இல்லை. இது நடந்து கொண்டிருக்கிறது. சரி, இதை விட்டு விடுங்கள்.
இந்து மக்களுடைய கடவுள், இந்து மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு கடவுள் ராமன், உங்களுக்கெல்லாம் தெரியும். அயோத்தியில் ராமன் வந்து கோயில் கட்டப்பட்டது இல்லையா? யாரு? அங்க இருக்கக்கூடிய இந்து மக்களுடைய பணத்தில் அது கட்டப்பட்டது. ஆனால் இன்றைக்கு பால வடிவில் இருக்கக்கூடிய ராமன் இருக்கக்கூடிய கருவறை பகுதியில் மழை பெய்யும் போது வெள்ளம் கொட்டோ கொட்டென்று கொட்டி கொண்டிருக்கிறது. யாராவது மறக்க முடியுமா? மோடியினுடைய லட்சணம், RSS லட்சணம் இது இல்லையா? சரி, இதை விடுங்க. அடுத்தது நீங்க என்ன பாக்குறீங்க? இதே மாதிரி ஒரு புதிய பாராளுமன்ற கட்டிடம் கட்டப்பட்டது இல்லையா? செங்கோலை கொண்டு வைத்தார்கள். நமக்கெல்லாம் தெரியும், மன்னராட்சிக்கு தான் செங்கோல், மக்களாட்சிக்கு செங்கோல் உண்டா? மக்களாட்சிக்கு சட்டபூர்வமான ஆட்சி நடக்கணும் இல்லையா? ஆனா செங்கோலை கொண்டு வைத்தார்கள். இவர் ஏதோ தன்னை மன்னராக நினைத்துக் கொண்டார் போல் இருக்கிறது. ஆனால் புதிய பாராளுமன்றம் கட்டப்பட்டு ஒரு வருடம் கூட ஆகவில்லை, புதிய பாராளுமன்ற கட்டிடம் ஒழுகி கொண்டிருக்கிறது. யார்கிட்ட போய் சொல்றது? இவையெல்லாம் ஒருபுறம் நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துருக்கு. இன்னொரு பக்கம் மராட்டியத்தில் மக்கள் தங்கள் கால்களில் கிடக்கக்கூடிய காலணிகளை எடுத்து ஒரு வருடத்திற்கு முன்னால் கட்டி எங்களுடைய வீரபுருஷனாக இருக்கக்கூடிய வீர சிவாஜியினுடைய சிலை உடைந்திருக்கிறது என்று மோடியை பார்த்து மிகப்பெரிய போராட்டத்தில் குதித்துக் கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் மணிப்பூர்ல இருந்து என்ன செய்தி வந்து கொண்டிருக்கிறது? மணிப்பூர் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் பாஜக மணிப்பூரை பற்ற வைத்திருக்கிறது. என்ன சொல்றாருங்க? இவர் உக்ரைன் வாரம் நிப்பாட்டிடுவார். உக்ரைன் போற modi நினைத்தால், modi சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார். யார்கிட்ட? நீங்க வந்து உக்ரைன் அதிபரிடமும் அதே போன்று ரஷ்ய அதிபரிடமும் அவர் பேசிவிட்டார், உடனடியாக நின்றோம், modi நினைச்சா நடக்காதது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றார். ஆனால் என்ன நிகழ்ந்திருக்கிறது? என்ன நிகழ்ந்திருக்கிறது என்றால் மணிப்பூர் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது 2 வருடங்களாக. அங்கே ஒரு சிறு அமைதியை கூட நிலைநாட்ட முடியாத modi amithsha கூட்டணி உக்ரைன்ல வார நிப்பாட்டிடுவாங்கன்னு இங்கே சமூக ஊடகங்கள்ல பேசிட்டு இருக்கிறாங்க. வெட்கமாக இல்லையா? இதுல கூடுதலாக ஒரு செய்தியை சொல்றேன். இன்றைக்கு மராட்டியத்துல மக்கள் மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் அல்லவா, வீர சிவாஜி சிலை உடைந்தது தொடர்பாக. இப்போது modi மன்னிப்பு கேட்டிருக்கிறார். அதாவது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், பல வருடங்களாக 700க்கும் அதிகமான விவசாய பெருமக்கள் இறந்து போன நிலையிலும் கூட விவசாயிகள் பெருமக்களுடைய போராட்டத்திற்காக அந்த மக்களிடம் ஒரு மன்னிப்பு கேட்காத modi மராட்டியத்தில் இன்றைக்கு மக்கள் போராட்டங்களுக்கு முன்னால் மண்டியிட்டு என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூப்பி தொழுகி கொண்டிருக்கிறார், தொழுது கொண்டிருக்கிறார். என்ன காரணம்? விரைவில் அங்கே சட்டமன்ற தேர்தல் நடக்கவிருக்கிறது. மராட்டிய மக்களின் அவர்களுடைய ஒரு மிகப்பெரிய அரசனான வீர சிவாஜியை இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு ஊழல் செய்து அந்த சிலை உடைக்கப்பட்டிருக்கிறதுனா சும்மா விட்டுருவாங்களா அவங்க? நான் கூடுதலாக ஒரு செய்தியை சொல்லவா? இதே வீர சிவாஜியை குறித்து உண்மையான வரலாற்றை எழுதினார் என்பதற்காக பகுத்தறிவாளர் கோவிந்த் பன்சாரே சங்க பரிவார கும்பலால் படுகொலை செய்யப்பட்டார். இது உங்களுக்கு தெரியும் இல்லையா?
வீர சிவாஜியினுடைய உண்மை வரலாற்றை எழுதினார் என்பதற்காக RSS சங்க பரிவார கும்பல் கோவிந்த பன்சாரே என்று சொல்லக்கூடிய பகுத்தறிவாளரை கொலை செய்தது. அவர் புத்தகத்தில் என்ன எழுதினார்? அவர் எழுதினது அப்படிங்கிறது, இன்றைக்கு ஆரிய பார்ப்பனியம் ஒரு வரலாறை வீர சிவாஜியின் மீது கட்டமைத்து வைத்திருக்கிறது அல்லவா, அது கிடையாது உண்மையான வீர சிவாஜியினுடைய வரலாறு என்று சொல்லி அவர் ஆதாரங்களோடு நிரூபித்திருக்கிறார். அவர் ஆதாரங்களோடு நிரூபித்தார் என்பதற்காக படுகொலை செய்யப்பட்டார். அவர் மட்டுமா? கௌரி லங்கேஷ் படுகொலை செய்யப்பட்டார். எத்தனை பேரை படுகொலை செய்து கொண்டிருக்கா? அப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்தியா முழுவதும் இவ்வளவு பெரிய போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, மக்கள் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் ஒரு மன்னிப்பு டிராமாவை அரங்கேற்றிவிட்டு modi விமானத்தில் பறந்து கொண்டே இருக்கிறார். அவர் பறந்து கொண்டே இருப்பார். அவர் இன்னும் ஒரு 4 வருடம் கூட பறந்து கொண்டிருப்பார் என்று நினைக்கிறேன். ஆனால் மக்கள் மன்னிப்பதாக இல்லை. மக்கள் தெருக்களில் குவிந்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் தங்கள் குமுறல்களை போராட்ட வடிவமாக காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இது எங்கே போய் முடியும் என்று தெரியவில்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.